அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதீ நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த திக்ரை ஏழு தடவைகள் நாம் ஓதக்கூடிய சந்தர்ப்பத்தில் நாம் நடக்காது என்று உறுதி செய்த காரியத்தை கூட அல்லாஹ் நமக்கு நடத்தி வைக்கின்றான். பண தேவைகளை அல்லாஹ் நமக்கு பூர்த்தி செய்து தருகின்றான். அதே போன்று அல்லாஹ் நம்முடைய அனைத்து நோய்களையும் குணப்படுத்துகின்றான். அதே போன்று நம்முடைய வீட்டிலும் சரி தொழிலிலும் சரி அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்தி தருகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த திக்ர் மிக முக்கியமான ஒரு திக்ராக இருந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் இதனை ஓதுவோம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஃபர்தான தொழுகைக்கு பின்னால் கேட்கக்கூடிய துஆக்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதாக அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவ்வாறு ஃபர்தான தொழுகைகளுக்கு பின்னால் திக்ருகளிலும் துஆக்களிலும் ஈடுபடுவோம். அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்களை நீக்கி நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருவான். என்ன திக்ர் என்றால் அல்லாஹுவை புகழக்கூடிய துதிக்கக்கூடிய வார்த்தைகளை உள்ளடக்கிய மிகச்சிறந்த ஒரு திக்ர். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம் என்று பொருள்படக்கூடிய இந்த துஆவை நாம் ஏழு தடவைகள் ஓதுவோம். ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு ஏழு தடவை இந்த துஆவை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் இந்த துஆவின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தி தருவான்.